Hi hello friends, welcome to Shanthi's vlog. நம்ம விலாக்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிம்பிளான குட்டி நான்வெஜ்ஜுங்க. நான்வெஜ்ஜுன்னு சொல்ல முடியாது, வெஜ்ஜுன்னு சொல்ல முடியாது. இது நல்லா விரதம் இருந்தோமா, ஸோ இன்றைக்கி சிம்பிளாக பண்ணியாச்சு. என்னென்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட சூடான சாதம், முட்டை குழம்புங்க. நல்லா முட்டை உடச்சி ஊற்றி காரம் கம்மியாக தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி, தேங்காய் ஜீரகம் எல்லாம் அரைச்சி ஊற்றி மைல்டாக காரம் கம்மியாக வச்சுருந்தேன். ஹஸ்பண்டுக்கு சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி போட்டு ஒரு ஆம்லெட் மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். இவ்வளோ தாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான லன்ச் மெனு. ஏன்னா விரதமாக க கண்டினியூவாக எம்டி ஸ்டொமக்காக இருந்துட்டு டக்குன்னு ஏதாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வயிறு பிரச்சனை ஏதாவது ஆகிடும். ஸோ காரம் இல்லாமல் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மைல்டாக எடுத்துக்கிட்டாச்சு. அதாங்க இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு. இந்த லன்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக க்ரீமியாக இருந்ததுங்க அந்த குழம்பு. Thank you, thanks for வாட்சிங், thanks to.